ஹாய் மக்களே, அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு எனக்கு குடியை நான் நிப்பாட்டி 15 வருஷம் ஆகுது. இன்னைக்கு பர்த்டே. குடியை நிப்பாட்டி 15 வருஷம் கொண்டாடுறோம். இன்னைக்கு கார்மல் ஸ்கூலில் குடிநோய் முகாமில் என்ன மெடல் எல்லாம் போட்டு கௌரவிச்சு கொண்டாடுவார். 2011இல் நான் அங்கே வந்தேன் கார்மலில். குடி அவ்வளவு கஷ்டப்பட்டேன். குடினால் ஒரு பட்டன் பூட்ட முடியாது, இப்படி உதறும். குடிச்சு குடிச்சு கேவலப்பட்டு உடல் பாதிப்பு, 3 ட்ரிப்பு சூசைடு அட்டன் பண்ணியிருக்கேன். சூசைடு பண்ணது ஏன்னா குடியை விட முடியலை என்னால். அதிலிருந்து வெளிவர எனக்கு தெரியலை. மூடியை திறக்க தான் தெரியும், மூட தெரியாது. அந்த அளவுக்கு குடி, 24 மணிக்கூறும் குடி. ஒரு சாப்பாடு கிடையாது ஒன்றும். உடல் ரீதியாட்டு பாதிப்பு. வீட்டுக்கும் வேண்டாம், காட்டுக்கும் வேண்டாம். வீட்டிலேருந்தே விரட்டிட்டாங்க, உள்ளே வந்துடாத, ஒன்றால் குடும்பத்துக்கே கெட்ட பேர் அப்படின்னு. ஊரில் யாருமே என்ன ஏற்றுக்கலை. குடிச்சு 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 மரணத்தை விடையும் கேவலத்துக்கு போயிட்டேன். எங்கே எவ்வளோ லாஸ்ட்டு ஜீரோயில் இருந்தேன். என்னால் வர முள் தான் இருந்தேன் என் உடம்புல. கல்யாணம் ஆகலை, வயசு எல்லாம் போயிட்டு செத்து போவேன்னு தெரிஞ்சு போச்சு. வீட்டிலே எல்லாருக்கும் செத்து போவேன் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஊரே எல்லோரும் சிரிப்பாங்க. நாங்கள் இன்னும் என்ன கண்டோன்னா கதவை பூட்டிடுவாங்க, ஏன்னா நம்ம பிள்ளையும் கெடுத்து போடுவான் அப்படின்னு. இதில் என்ன இது பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் தான் கடவுள் புண்ணியமாட்டு எனக்கு கார்மல் ஸ்கூலில் அடி இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் சென்டருக்கு கூட்டிகிட்டு வாங்க பார்ப்போம் அப்படின்னு. யாருமே நம்பலை, நான் திருந்துவேன் அப்படின்னு யாருமே நம்பலை. ஆனால் எனக்கு உள்ள ஒரு இது வெளியே வரணும், என்னை யாரெல்லாம் அவமானப்படுத்தினா கேவலப்படுத்தினா அவங்களுக்கு முன்னாடி நான் குடிக்காமல் நிற்கணும் அப்படின்னு. கடவுள் நம்பிக்கையே இல்லாத எனக்கு இங்கே கடவுளை பற்றி எடுத்து சொன்னாங்க. ஆன்மீகத்தை கற்றுக் கொடுத்தாங்க. குடியிலேருந்து வெளிதாரதை இப்படி கற்றுக் கொடுத்தாங்க. எப்படி குடிக்காமல் இருக்குது, இதை என்னென்ன செய்யணும், ஏஏல தொடர்புல இருந்து அப்படி கடவுளுடைய என் வாழ்வின் சித்தத்தை இறைவன் கையில் ஒப்படைச்சேன். உமது சித்தப்படி எனக்கு நடக்க உதவி செய்யும் அப்படின்னு தான் டெய்லி ப்ரேயர் பண்ணுவேன். இன்று எனக்கு உமது சித்தப்படி நடக்க எனக்கு உதவி செய்யும் கடவுளே அப்படின்னு சொல்லி தான் நான் காலையில் எழும்புனேன் இறைவன்ட வேண்டுவேன். இன்னும் 2011இல் நான் ட்ரீட்மெண்ட்டு வந்து கல்யாணம் ஆகலை. ரெண்டாயிரத்தி இதில் போட்டிருக்கோம் 11/2/2015இல் எனக்கு கல்யாணம் ஆச்சு. குழந்தையே பிறக்காது, அரை கிழவன் வயசாகுது, இவனு எங்கே குழந்தை பிறக்க போகுதுன்னு கடவுள்கிட்ட தான் கேட்டேன். இறைவா எல்லாரும் எப்படி சொல்லுவாங்க, ஏன்னா எங்கள் வீட்டிலே சின்ன குழந்தைகளை கண்டாலே தூக்கிட்டு ஓடிடுவாங்க. என்ன வாரம் குடிகாரன் குழந்தையும் தூக்கி விற்று போடுவான் அப்படின்னு அழுக வரும். என்ன செய்யாது, என்னை யாரையுமே நம்ப இல்லையா அப்படின்னு. இப்படி இருக்க சமயம்தான் இங்கே கடவுள் எனக்கு முதல்ல ஒரு பெண் குழந்தைய கொடுத்தாரு, ரெண்டாவது ஒரு ஆண் குழந்தைய கொடுத்தாரு. சந்தோஷமாக இருக்கும் குடும்பம். எனக்கு வந்த மனைவியும் அதே போல், என் அம்மா அப்பா என்னை எப்படி பார்த்துக்குவாங்களோ அதே போல் என்ன அவள் பார்த்துக்குவா.
அப்படின்னு அப்படி ஒரு சந்தோஷமான கடவுள் எனக்கு ஒரு கொடையை கொடுத்தாரு. 15 ஆண்டுகள் குடியை தவிர்த்து நான் வரம்ப முதல்ல ஜீரோ பேலன்ஸில் தான் குடும்ப வாழ்க்கையை ஆரம்பித்தேன். 7 ரூபா 50 பைசா என் கையில் இருந்தது. கல்யாணம் முடிஞ்சு நான் இங்கே வரம்ப வாழ்கிற கேவலம் ஏற்றது அது வரை எப்படி எல்லாமோ ஒன்று ஒரு சாதனம் கிடையாது என்கிட்ட அப்படின்னு. அது பிறகு தான் டிவி, வாஷிங் மிஷினு எல்லாம் ஓனாட்டு இமெயிலில் சின்ன சின்னதாக போட்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் இன்றைக்கி சோஃபா செட்டு கடவுள் அப்படி சின்ன சின்ன ஒரு குருவி சேர்த்தது போலவே இன்றைக்கி கடவுள் எனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தந்திருக்காரு. இந்த வாழ்க்கை உங்களுக்கும் கிடைக்கணும். ஏன்னா நிறைய குடிநோயாளிகள் குடியினால் அவதிப்பட்டுட்டு இல்லைன்னு வெளிவர வழி தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வழி உண்டு அப்படின்னு. எப்படி கிடந்தோம் ஓடையில், ஜட்டி இல்லாமல் துணி இல்லாமல் ஓடையில் கிடந்தேன் நானே. இன்னைக்கு 15 வருஷம் ரொம்ப கஷ்டம் குடியை நிப்பாட்டி வரணும்னா. ஏன்னா குடிக்கவும் குடிக்காமல் இருக்க முடியாது, தொட்டால் விடாது தெரியும். அதனால் அதை தொடவே இல்லை, இன்ன வரைக்கும் தொடாமல் குடி நோயாளிக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பேன். இதுலேருந்து வெளி வாரது உள்ள இதங்களை சொல்லிக் கொடுப்பேன். அப்படி இன்னைக்கு நான் குடிக்கலை, சந்தோஷமாக நல்லவங்க. இன்றைக்கி மெடல் வாங்குக்கு போகிற முன்னாடி உங்கள்கிட்ட எல்லா மக்கள்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டு உங்கள் ஆசீர்வாதமும் எனக்கு தேவை. இன்னும் நான் நல்லா இருக்கணும், அதுக்குன்னு உங்கள் ஒத்துழைப்பும் எனக்கு தேவை. இதை பார்த்துட்டு இருக்க அனைவரும் எனக்கு ஒரு வாழ்த்து சொல்லி கமெண்டில் போடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். சரியா, பாய்.